அன்பரசி விஸ்வாசரில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அன்பரசியும் விஸ்வாவும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் அந்த தாலி வந்து டப்பா வெறும் டப்பா தான் எடுத்துக்கிட்டோன்னு அந்த ரவுடிங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அவங்க வந்து ரூபாய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் தப்பு தப்பாக நடக்குது, நம்ம இங்கே வந்துட்டோம்னு தெரியுதா? அன்பரசி வந்து புத்திசாலித்தனமாக இருக்காளா? இதெல்லாம் யார் பார்த்த வேலை எனக்கு தெரிஞ்சே ஆகணும். எனக்கு தெரியாமல் ரூபா அங்கே எதுவும் தப்பான விஷயம் நடந்திருக்கா சொல்லு, இல்லாட்டி சங்கர்கிட்ட நான் சொல்லிடுவேன்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஓ, இப்படியெல்லாம் நடக்குதா? அன்பரசி தான் புத்திசாலித்தனமாக இருக்காளா? நான் இப்போ கஸ்தூரி வந்து ஏதாவது ஒன்று பண்ண போகிறேன், அன்பரசி எப்படி வந்து தடுக்கிறான்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த டப்பாவை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. சங்கரோட அசிஸ்டண்ட் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கஸ்தூரி என்ன நடக்க போதும் ஒன்றும் புரியலையே, எல்லாமே தப்பு தப்பாக இருக்கே, எல்லா பக்கமும் கண்காணிக்கணும்னா எப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது அந்த இடத்துல வந்து ஜானகி பாட்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம கஸ்தூரிக்கு ஜானகி பாட்டி ஃபோன் அடித்தோன்னா யாருமால் ஃபோன் பண்ணுறா? நம்ம பாட்டி தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே, சொல்லுங்க அத்தை, என்ன விவகாரம்? நம்ம ஜெயிச்சிட்டோமா? அப்படியா, ஜெயிச்சிட்டோமா? இனிமேட்டு சந்திரசேகரை யாராலையும் வந்து எதுவும் பண்ண முடியாது. இனிமேட்டு எத்தனை கோடியாக இருந்தாலும் ஈஸியாக வந்து அவர் வந்து பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து செலவு பண்ணுவாப்புல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சில பேர் வந்து ஏளனமாக பார்த்தாங்க சந்திரசேகர் வந்து கீழே இருக்கிறப்ப, இப்போ பழையபடி அவர் ராஜாவாக ஆகிட்டார். எத்தனை கோடி வேணும் இந்த கல்யாணம் நடத்துறதுக்கு? ஒரே பேமெண்ட்டாக சிங்கிள் பேமெண்ட்டாக வந்து கொடுத்துருவாரு. அவர் சந்தோஷம் அடையிறத இனிமேட்டு யாராலையும் தடுக்க முடியாதுன்னு அந்த இடத்துல வந்து உற்சாகமாக பேசிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. இது எல்லாம் பத்மா காதில் விழுகணும்னு சொல்லிட்டு தான் கத்துறாங்க அந்த இடத்துல. நம்ம கஸ்தூரி வேற லெவல் நினச்சினே சொல்லலாம். ஒரு பக்கம் பொண்ணு மாப்பிள்ளையும் இப்படி அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? நீங்கள் ரெண்டு பேரும் பேசினா மட்டும் போதுமா? நாங்களாம் வைப் ஆக வேணாமா? என்ன பண்ணணும்னு நினைக்கிற? டான்ஸ் ஆடுங்க, நீங்கள் டான்ஸ் ஆடுற அழகை வந்து நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, வா நம்ம கீழே போய் டான்ஸ் ஆடலாம் நம்ம விஸ்வா வந்து கூப்பிட்றாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம், எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஹாப்பியாக இருக்கேன், நான் டான்ஸ் ஆட கூப்பிட்றேன். நீ சந்தோஷமாக மனது அளவில் இருந்தால், இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருந்தால் நீ டான்ஸ் ஆட வான்னு சொன்னோன்னே, என்ன சார் இப்படி கோத்து விட்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்களும் கீழே இறங்கி வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்து தாங்க முடியல நம்ம அனன்யாக்கு குடுகுடுன்னு வந்து மண்டபத்துக்கு வந்து வேக வேகமாக வந்துட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மங்கா வந்து மண்டபத்தில் தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு அசிஸ்டண்ட்டை வச்சு கௌசல்யாவை எங்கேயாவது தூக்கிட்டு போகணும்ப்பா, இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொன்னேன். சரிங்க நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து வசந்த ரூமுக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ஜானகி அம்மா வந்து வராங்க. நம்ம மங்கா கிட்ட உன் ஃபோனை கொடு, நான் வந்து சிவகாமிகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சோ சிவகாமி நான் தான் லைனில் இருக்கேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டானா விவகாரமாயிடுமே, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே சொல்லிடுறேன். என்ன சொல்லணும்? அவள் தான் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஆர்த்தி வந்து எடுக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குடு குடுன்னு போகிறாங்க. ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. நீ தான் ஆர்த்தி எடுக்கணுமா, வா இது ஜானகியோட உத்தரவு. இப்போ வேற அவள் கேஸில் வேற ஜெயிச்சிட்டா, இப்போ நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, சொல்கிறத கேட்டுட்டு தான் இருக்க முடியும். சரியா அப்படின்னு சொன்னேன். சரி வந்து தொலைகிறேன், வேறு என்ன பண்ணுறதுன்னு சிவகாமி வந்து கடுப்பில் மண்டபத்துக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அனன்யாவால் தாங்கவே முடியல. என்னடா அது, இந்த கல்யாணத்தை வசந்தை நம்பி, மங்காவை நம்பி, அம்மாவை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணம் வந்து நடந்துரும் போல இருக்கே, நம்ம எப்படி இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட போகிறோம், இவங்க வேற ஓவராக வந்து வைப்பில் வந்து இருக்காங்களேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அனன்யா என்னென்ன யோசிச்சாலும் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குதே. அந்த மூட்டையை எடுத்துகிட்டு ஆல்மோஸ்ட் வந்து வெளில வந்துட்டாங்க சங்கரோட டீம் சேர்ந்தவங்க. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க நம்ம சந்திரசேகர். என்னப்பா அது எடுத்துகிட்டு போகிறீங்க, நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், காய்கறி மூட்டை அப்படின்னு சந்திரசேகர்கிட்ட ஏமாத்துறாங்க. சரி தம்பி, காய்கறி மூட்டை எங்கே வைக்கணும்? சார் கிச்சனில் வைக்கணும். தெரியுதுல்ல, சமையல் அறையில் காய்கறி வைக்கணும், அப்புறம் எதுக்கு தம்பி வெளியில் வந்து எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சந்திரசேகர். இதை எப்படா எடுத்துகிட்டு போகிறது? சார் உங்களுக்கு எதுக்கு சார் சிரமம், நாங்கள் வந்து உள்ளே போகிறேன், என்னோடய வேலையை தான்ப்பா, நீங்கள் வாங்க தூக்குங்கன்னு சொல்லி கிச்சனில் வந்து வைக்கிற வரைக்கும் பின்னாடியே வந்து பார்த்துட்டே வந்ததுனால அவங்களாலையும் எதுவும் பண்ண முடியல. காய்கறி மூட்டையை வந்து எல்லோரும் காய்கறி வந்து சமைப்பாங்களே, கட் பண்ணிகிட்டு இருக்கிற இடம் பக்கத்தில் வந்து அந்த மூட்டையை வந்து வச்சுட்டு, ரொம்ப நேரம் இங்கே இருக்க முடியாதுடா, வா போகலாம், என்ன நடக்குமோ அது நடக்கட்டும், சங்கருக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான், நம்ம மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பரபரப்பாக வந்து சீன் எடுத்திருந்தாங்கன்னே சொன்னால் அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து சந்திரசேகர் வந்து அவங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆதரவாக இருந்தாங்களே, சந்திரசேகர்கிட்ட பணம் காசு இல்லாதப்ப அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைனா, ஆதரவாக இல்லைன்னா எனக்கு இந்த கல்யாணம் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்குமான்னு கேட்டால் ரொம்ப சந்தேகம்தான். நீங்கள் ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. பணங்காசு இருக்கிறப்ப யாராவது உதவி செஞ்சாங்கன்னா அது ஒரு பெரிய பொருட்டே இல்லை. பணங்காசு இல்லாதப்ப நம்ம தோல்வி அடையிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தப்ப ஊரே வந்து ஏளனமாக பார்க்கும். இது யதார்த்தம். அந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்கள் ஹெல்ப்பை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர். என்னடா சந்திரசேகர் இங்கே தான் இருக்கார், அவர் இங்கேருந்து போயிட்டாருன்னா மூட்டை மாதிரி போச்சுன்னு எதோ சொல்லி ஏதாவது கான்ட்ராக்டரை ஏமாற்றி நம்ம மாட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துடலான்னு பார்த்தா முடியாத போல இருக்கேங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நம்ம அன்பரசி, விஸ்வா எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டே வந்து கல்யாணம் மண்டபத்துக்கு வந்து வந்துட்டாங்க. ஆர்த்தி எடுக்கணும், வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லும்போது சிவகாமி ஆர்த்தி கரைச்சி ரெடியாக வச்சுட்டியா, என்ன பண்ணுறது, என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஆர்த்தி எடுக்க வேண்டிய இடத்துல அன்பரசி வந்து இருக்காளேங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அனன்யா கையில் வந்து ஆர்த்தி கொடுங்க, அவளே எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க நம்ம அனன்யா. அன்பரசி சந்தோஷமாக இருக்கிறத தாங்க முடியல. எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணம் வந்து நடந்துரும் போல இருக்குது, அப்பா கிட்டேயும் காசு வந்துருச்சு, இனிமேட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு யாராலையும் முடியாது, எல்லாருமே இது வரைக்கும் தோற்று தான் போயிருக்காங்க, சங்கரோட டீமும் தோற்று போயிடும், கடைசியில் நம்ம தூரத்துலேருந்து வந்து இந்த கல்யாணம் நடக்கிறதா பார்க்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப ஆர்த்தி தட்டை வந்து தூக்கி விட்டெறிகிறாங்க. இவ்வளோ நேரம் வந்து ஹாப்பியாக இருந்த ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம அனன்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.